வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ்னா நவம்பர் ஃபிஃப்டீன். ஓகே, நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் யூபிஎஸ்சி, TNPSC அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி கொஷின் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறோம். அதில் ஃபேக்ட்ஸ் நிறையாவும் இருக்கும், ஸ்ட்ராட்டஜிக்கும் இருக்குது, டைனமிக் இருக்குது. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு தரமானதாக இருக்கும். ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா நவம்பர் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். எந்த விண்வெளி நிறுவனம் ககன்யான் குழு தொகுதியின் முக்கிய பாராசூட்டுகளில் சோதனையை நடத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இஸ்ரோ. ஓகேவா, இஸ்ரோ, இந்தியன் இஸ்ரோவோட இது என்னன்னா Indian Space Research Organisation Research Organisation. ஓகேவா, இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ சமீபத்தில் உத்தரப்பிரதேசின் ஜான்சியில் உள்ள பாபினா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்ச், ஓகேவா, பாபினா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்சில் பிஎஃப்எஃப்ஆர், அதாவது பாபினா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்ச் இங்கே ஜான்சியில் இருக்கு உத்தரப்பிரதேசில். இதில் main parachute air drop test பண்ணியிருக்காங்க. Okay, it's a main parachute air drop test பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ககன்யான் திட்டம் என்ன அப்படின்னா ககன்யான் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிகாரப்பூர்வம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது ககன்யான் திட்டம்ங்கிறது மூன்று பேர் கொண்ட குழுவினரை மூன்று மனித ப அதாவது மூன்று நாள் சுற்றுப்பயணமாக எங்கன்னா மேல நானூறு கிலோமீட்டர் உயர்ந்து உள்ள தாழ்வான பூமி சுற்றுப்பாதைக்கு லியோ அனுப்பி, அதாவது லியோனா லோயர் எர்த் ஆர்பிட். ஓகேவா, low earth orbit low earth orbit இது திட்டம். இது இந்த திட்டத்தின் கீழ் இந்திய அரசு இரண்டு பணியாளர்கள் இல்லாத பயணங்களுக்கு ஒரு பணியாளர் கொண்ட பயணத்தை ஒப்புதல். முதல் பயணியாளர் கொண்ட விண்கலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னர் எதிர்பார்க்கப்படுது. Okay, the first crewed spacecraft is expected before two thousand twenty six. அதுக்கப்புறம் அடுத்த question, who inaugurated the river terminal on Brahmaputra river Guwahati அஸ்ஸாம்ல. அஸ்ஸாம்ல உள்ள கவுஹாத்தியில் பிரம்மபுத்திரா நதியில் ஒரு நதி முனையத்தை திறந்து வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஓகேவா, இந்தியாவோட பினான்ஸ் மினிஸ்டர். இந்த அஸ்ஸாம்ல இருக்கிற கவுஹாத்தி கேட்வே டெர்மினல் இது ஓபன் பண்ணியிருக்காங்க Union finance minister Nirmala Sitharaman. River terminal எங்கன்னா பிரம்மபுத்திரா ரிவர்ல கவுஹாத்தில அஸ்ஸாம்ல திறந்து வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இதான் நிர்மலா சீதாராமன், மத்திய நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அஸ்ஸாம் கவுஹாத்தில உள்ள பிரம்மபுத்திரா நதியில் ஒரு நதி முனையை திறந்து வைத்தார். இந்தியாவில் இந்த வகையான முதல் முனையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கேட்வே திறந்து வைத்த கவுஹாத்தி முனையம் வந்து ஜெட்டியின் நுழைவாயில் அஸ்ஸாம் உள்நாட்டு நீர் போக்குவரத்து மேம்பாட்டு சங்கத்தால் முன்னூத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடி செலவுல இது கட்டப்பட்டிருக்கு. கவுஹாத்திங்கிறது ஒரு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஓகே, ஸோ இது ஆற்றின் குறுக்கே ஒன்னு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு உலாவும் பாதையாகவும் இருக்கு. அடுத்த கொஸ்டின், இரண்டு பாரம்பரிய இசைக்கருவிகளான துங்புக் மற்றும் புன்டோங் புலிட் ஆகியவை புவியியல் அங்கீகாரத்தை, அதாவது ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் பெற்ற எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சிக்கிம் மாநிலத்தை சேர்ந்தது. ஓகேவா, இதுதான் அது. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா தூங்புக், துங்புக்கு அப்புறம் வந்து புங்டாங், புன்டாங் புலிட் அப்படின்ற இந்த இதுல இருக்கு. ஸோ சிக்கிமின் லெப்சா சமூகத்திற்கு ஒரு பெரிய கலாச்சார உலகத்தை அளிக்கும் வகையில துங்புக் மற்றும் புங்டோங் புலிட் ஆகிய இரண்டு பாரம்பரிய லெப்சா இசைக்கருவிகளுக்கு இந்திய அரசு ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் பதிவு வழங்கியிருக்கு. கலாச்சாரம், பழங்குடி விவகாரங்கள் மற்றும் வணிகம், தொழில்துறை அமைச்சகங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் பழங்குடி வணிக மாநாட்டின் போது இது அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் பீகார் எலெக்ஷன் உங்களுக்கே தெரியும். பீகாரின் முதல்வராக பத்தாவது முறையாக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்கள். ஓகே, இப்போ ரீசெண்டாக நடந்த எம்பி எலெக்ஷன்லையும் இவங்க தான் நிறைய இது வாங்கி இப்போ என்டிஏ கவர்மெண்ட் நடக்கிறதுக்கு ஆந்திராவும் பீகாரும் தான் காரணம். ஸோ பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியின் அமோக வெற்றிக்கு பிறகு நிதிஷ்குமார் பத்தாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். ஓகேவா, பத்தாவது முறையாகனா பத்து இன்ட்டு அஞ்சு ஐம்பது வருஷம். வாக்காளருக்கு நன்றி தெரிவித்த நிதிஷ்குமார் பீகார் இன்னும் முன்னேறும் என்றும் மிகவும் வளர்ந்த மாநிலங்களின் பிரிவில் சேர்க்கப்படும் என்றும் அவரே கூறியிருக்கிறார். ஓகே, பிர்சா முண்டா ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி. Birsa Munda Jayanti is celebrated on which state அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பதினஞ்சு November, November fifteen, November fifteen Janjatiya Gaurav Varsha Pakhwada. So November பதினஞ்சு த பகவான் பிர்சா முண்டாவோட நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில யாரோடதுன்னா ஜெயின் ஜன்ஜாத்தியா கௌரவ் வர்ஷா பக்வாத், ஜென்சாய்த்தியா. ஓகே, ஜென்ஜைத்தியா கௌரவ் வர்ஷ் பக்வாடா.
ஜன்தாத்தியா கௌரவ வர்ஷ் பக்கவாடியன் ஒன்று பதினஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு நாடு முழுவதும் தொடர்ச்சியான கலாச்சார, கல்வி மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. பழங்குடி பாரம்பரியத்தின் மீதான ஆழமான வேரூன்றிய இந்த ட்ரைபல் வெல்ஃபேர்ஸ்க்கு, இவங்க ட்ரைபல் ஹெரிட்டேஜுக்கு ஒரு முன்னோடியான ஒரு கம்யூனிட்டி தான் இது. அப்புறம் நவம்பர் மாதத்துல முக்கியமான நாட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஒன்று உலக சைவ உணவு உண்பவர் தினம், அஞ்சு உலக சுனாமி விழிப்புணர்வு தினம், தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம், எட்டு நவம்பர் உலக ரேடியோகிராஃபி தினம், அப்புறம் பதினொன்று நவம்பர் தேசிய கல்வி தினம், பன்னெண்டு நவம்பர் பொது சேவை ஒலிபரப்பு தினம், பதிமூணு நவம்பர் உலக கருணை தினம், நாலு நவம்பர் உலக நீரிழிவு தினம். ஓகே, இரண்டாவது இருபத்தி ரெண்டாவது அகில இந்திய வருடாந்திர டிடிஎஸ் மாநாட்டை நடத்த தயாராக உள்ள நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து போபால். ஓகேவா? இருபத்தி ரெண்டாவது all India annual T D S, all India annual T D S T D S Bhopal. நாடு முழுவதிலிருந்து சிறந்த வரி நிர்வாகிகளை ஒன்றிணைக்கும் இருபத்தி ரெண்டாவது அகில இந்திய வருடாந்திர டிடிஎஸ் மாநாட்டை போபால் நடத்த உள்ளது. ஸோ மத்திய நேரடி வரித்தால் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த வருடாந்திர நிகழ்வு கொள்கை மாற்றங்கள் மதிப்பாய்வை இணைக்க பற்றி இந்தியாவோட வரி சுற்றுச்சூழல் அமைப்பில் டிஜிட்டல் புதுமைகளை இது வந்து ஆராயுது. அதுக்கப்புறம் இது யாருன்னு தெரியுதா? வேர்ல்டு இந்த வாட்டி வேர்ல்டு கிரிக்கெட்ல நம்ம இந்தியா வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. ஹரியானா மாநில மகளிர் ஆணையத்தின் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க பேர் வந்து ஷிஃபாலி வர்மா அவர்கள். ஓகேவா? ஷிஃபாலி வர்மா இவங்களை வந்து பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டாங்க. இவங்க ஒரு கிரிக்கெட் வீராங்கனை. இந்தியாவின் உலக கோப்பை வீராங்கனையான ஷிஃபாலி ஷெஃபாலி வர்மா ஹரியானா மாநிலம் மகளிர் ஆணையத்தின் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டார். ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் பரிசு தொகை மற்றும் விளையாட்டு ஏ கிரேடு சான்றிதழையும் பெற்று பெற்றிருக்கிறாரு. ஐசிசி மகளிர் உலக போட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டு இறுதிப் போட்டியில் ஆஹ் அங்கீகரிக்கும் வகையில ஹரியானா முதல்வர் அவருக்கு என்ன பண்ணிருக்காங்க, நயாப் சிங் புதுதில்லியில் உள்ள அவரது இல்லத்துல நடத்திய விழாவின் போது இவருக்கு டிஎஸ்பி பட்டமும் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? Belgium and which country is jointly host two thousand F I H hockey world cup? F I H hockey world cup எங்க நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெதர்லாந்துல. ஓகேவா? பெல்ஜியமும் எந்த நாடும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஃப்ஐஹெச் ஹாக்கி உலகக்கோப்பை நடத்துகின்றன அப்படின்னா நெதர்லாந்துல. இந்த எஃப்ஐஹெச் வேர்ல்டு கப்பு எங்கன்னா நெதர்லாந்துல, பெல்ஜியம் அண்ட் நெதர்லாந்துல. ஷெட்யூல்டு எப்பன்னா fifteenth to thirty August two thousand twenty சிக்ஸ்ல. ஓகேவா? Hockey world for F I H. சர்வதேச ஃபீல்டு ஹாக்கி ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குது. ஏனென்றால் பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் போட்டிகளை முதல் முறையாக இரட்டை ஹோஸ்ட் வடிவத்தில் இணைந்து நடத்துகிறாங்க. இது ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் இருபத்தாறு வரை திட்டமிட்டபடி பாலினத்திற்கு பதினாறு பணிகள் நடைபெறும். ஓகேவா?
ஸோ இந்த பதிப்பு ஒரு வரலாற்று முதன்முறையாகவும் பாரா ஹாக்கி உலகக்கோப்பை சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சமீபத்துல முன்னூத்தி எண்பத்தஞ்சு ஆலமரங்களின் தாயான சாலுமரதா திம்மக்கா நூத்தி பதினாலு வயதில் காலமானார். இவருக்கு எந்த ஆண்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஓகேவா? முன்னூத்தி எண்பத்தஞ்சு ஆலமரங்களின் தாயான சாலு மரதா திம்மக்கான்னு சொல்லுவாங்க. இவங்க இறந்து போயிட்டாங்க. சாலு மரதா திம்மக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க வாங்கியிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு வயசு நூத்தி பதினாலு. ஸோ சாலு மரதா திம்மக்காவின் வாழ்க்கை கதை இந்தியாவில சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கு மிகவும் ஊக்கமளிக்கும் எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக. நூத்தி பதினாலு வயதுல காலமானவர் அன்பு, மீள்தன்மை மற்றும் இயற்கையுடனான ஆழமான தொடர்பை வேறொன்ற மரபை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கர்நாடகாவின் தும்கூர் மாவட்டத்தில் குப்பி தாலுகாவில பிறந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு பத்மஸ்ரீ உட்பட தனது பணிக்கான திம்மக்கா பன்னெண்டு முக்கிய விருதுகளையும் பெற்றிருக்காங்க. ஓகே, அப்புறம் காங்கிரஸோட தற்காலிக நிதி மசோதாவை நிறைவேற்றியதால் எந்த நாட்டின் ஜனாதிபதி நாற்பத்தி ரெண்டு நாள் அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் இருக்காரு இல்லைங்களா, இவர் தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். என்னன்னா காங்கிரஸ் தற்காலிக நிதி மசோதா. Okay, forty second day government shut down the Congress passes a temporary funding bill. அடுத்து இந்திக்கான பால் சாகித்ய புரஸ்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? ஸோ இந்தி பால சாகித்ய புரஸ்கர் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹிந்திக்காக யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா சுஷில் சுக்லா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த அவார்டு. சுஷில் சுக்லா சாகித்ய அகாடமி குழந்தைகளின் இலக்கிய பிரிவுல வருணாந்திர விருது பால் சாகித்ய விருது அறிவிக்கப்பட்டு இந்த விருதுக்கான எங்க நடந்ததுன்னா புதுதில்லியில சுஷில் சுக்லாக்கு பால சாகித்ய விருது ரெண்டாயிரத்தி அஞ்சு நவம்பர் பதினாலு புதுதில்லியில தான்சன் மார்க்கில் திருவேணி ஆடிட்டோரியத்துல நடந்திருக்கு. ஓகே, இதோட இலக்கியம் என்னன்னா இந்தி ஏக் படே பரா புனைக்கதை அல்லாத மற்றும் நினைவு குறிப்பு சுஷில் சுக்லா எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல Dakshini, South Indian myth and legend, ராஜஸ்தான்ல பங்க்ரு நீ பீடா, மேஜர் லிட்ரேச்சர்ஸ் இதெல்லாம் நடந்திருக்கு. ஓகே, ஒடியால கேட்ஃபுலோ பூட்டுச்சு கவிதை. ஸோ சமீபத்தில் நாற்பத்தி நாலாவது இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சி எந்த நகரத்துல தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில. Forty fourth India international trade fair, forty fourth India சர்வதேச வர்த்தக கண்காட்சி புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்துல தொடங்கியிருக்கு. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை இணையமைச்சர் ஜிதின் பிரசாதா நாற்பத்தி நாலாவது இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சி திறந்து வச்சாரு. ஸோ நாற்பத்தி நாலாவது இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஏக் பாரத் ஷ்ரேஷ்டா பாரத் அப்படிங்கிறது தான். ஸோ இது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் பீகார் ஆகிய நாற்பத்தி நாலு இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சி கூட்டாளி மாநிலங்களா இருக்கு. ஓகே, ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நவம்பர் பதினேழுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.